Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும். ஆமீன். துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும். நீங்க உங்க வாழ்க்கையில துன்பம், துயரம், கஷ்டம், பாடுகள் வழியா போறீங்களா அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்காம, ஒரு ஆசீர்வாதத்தையும் பார்க்காம இருக்கலாம். சிறுமைப்படுத்தப்பட்ட நிலையில இருக்கலாம். ஒரு சந்தோஷத்தையுமே பார்க்க முடியல. எனக்கு மட்டும்தான் இப்படிலாம் நடக்குது, என்னுடைய குடும்பம் மட்டும்தான் இப்படி இருக்கு, நான் ஆண்டவரை தான் ஆராதிக்கிறேன், அவரை தான் நம்புறேன், ஆனா ஆண்டவர் எதுவுமே செய்ய மாட்டாரு, ரொம்ப அமைதியாவே இருக்காருன்னு சொல்லி ரொம்ப மனவேதனையோடு இருக்கீங்களா அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும்னு சொல்லி ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயமா அந்த ஜெபத்தை கேட்டு பதில் தருவாரு. சோர்ந்து போயிடாதீங்க. ஆண்டவர் எல்லாவற்றிற்குமே ஒரு காலத்தை வைத்திருக்கிறாரு. உங்களுக்கான நேரம் வரும்போது நிச்சயமா நீங்க அந்த நன்மையை காணும்படி செய்வாரு. நீங்க ஜெபிக்கிற ஜெபம் ஒரு நாளுமே வீணாவே போகாது. நிச்சயமா அதுக்கு பலன் உண்டு. இன்றைக்கு ஒருவேளை நீங்க மத்தவங்க முன்னாடி சிறுமைப்படுத்தப்பட்ட நிலைமையில இருக்கலாம். ஆனா ஒரு நாள் உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்தி கனப்படுத்துவார், மேன்மையும் படுத்துவார். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு துன்பத்தை கண்டீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு இனி மகிழ்ச்சியின் காலத்தை தான் நீங்க பார்க்க போறீங்க. ஆசீர்வாதத்தின் நாட்களையும் பார்க்க போறீங்க. சந்தோஷமா விசுவாசத்தோட ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே, நாங்கள் துன்பத்தை கண்ட நாட்களுக்கு சரியாய் மகிழ்ச்சியின் நாட்களை காணும்படி செய்யும், சந்தோஷத்தை காணும்படி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.